அது ரொம்ப எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன் இந்த படத்தில் நடிச்ச ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் சரி டெக்னீஷியன்ஸும் சரி அவங்க வந்து எனக்கு கொடுத்த சப்போர்ட் இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு அவங்க எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தை இந்த சின்ன ஒரு ஐடியாவை இதை படமா நம்ம பண்ணலாம் இதை ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்பி எனக்கு வந்து எனக்கு இந்த படத்தை கொடுத்த என்னோட அண்ணன் சினிஷ் அண்ணன் சோல்ஜர் ஃபேக்டரி அண்ட் ஃபேஷன் ஸ்டுடியோ சுதன் சாருன்னு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் இந்த நேஷ்னல் அவார்ட் உண்மையிலே அன்பிலிவிலாக இருக்கு என்ன வந்து நம்ப முடியல எங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும் கண்டிப்பாக இது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துட்டு நான் அடுத்தடுத்த படங்களில் இதை வந்து கொண்டு போவேன் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ அன்